Surprise!
மற்றவர் மேல் குற்றம் சுமத்துபவன் தனது தவறை திருத்திக் கொள்ள மாட்டான். தனது தவறை உணர்ந்தவன் மற்றவர் மேல் குற்றம் சொல்ல மாட்டான். குற்றம் தானாக செய்வது, மற்றவர்களின் தூண்டுதலால் செய்வது, எப்படிப்பட்ட தவறாக இருந்தாலும் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். தவறு செய்துவிட்டு அடுத்தவர் மேல் அந்த பழியை சுமத்திவிட்டு நாம் தப்பித்து விட்டோம் என்று பெருமூச்சு விடுவார்கள். உனது குற்றத்திலிருந்து இங்கு தப்பித்து விடலாம். ஆனால் உனது பாவக்கணக்கு எங்கு சேர வேண்டுமோ அங்கு சேர்ந்துவிடும். அதிலிருந்து நீ தப்பிக்கவே முடியாது. நீ தவறு செய்தாலும் அது நிரூபிக்கப்படாமல் இருக்கலாம். அதற்காக சந்தோஷப்படாதே, மன்னிப்பு கேட்டுவிடு. யாரிடம் தெரியுமா? உன்னை படைத்த இறைவனிடம் நான் தவறு செய்துவிட்டேன், என்னை மன்னித்துவிடு என்று கேட்டுவிடு. உன் இதயம் சமாதானமாக இருக்கும். மனிதனிடம் மன்னிப்பு கேட்பதை விட இறைவனிடம் மன்னிப்பு கேட்டுவிடு.